Welcome to Arnold Vlogs. இந்த சேனலில் நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இருக்குது. அதுவும் கனடா, ஆஸ்திரேலியா, யூஎஸ், யூகே போன்ற நாடுகளுக்கு எப்படி போகிறது என்றது எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு புதிதாக வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். எல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான். அது மட்டும் இல்லாமல் தயவு செஞ்சு வீடியோ ஸ்டார்ட்லேயே ஒரு லைக் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் இன்னொரு 100 பேருக்காவது இந்த வீடியோ வந்து காட்டும். நான் இந்த வீடியோவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5000 லைக்காவது எதிர்பார்க்குறேன். ஸோ தயவு செஞ்சு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஓகே, இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ரிசர்ச் கிராஃப் வீடியோ சம்பந்தமான ஒரு வீடியோ தான். அதாவது கனடாவில் வந்து போன வருடம் 2024 வந்து கிட்டத்தட்ட 3.75 மக்களை வந்து குடியேற்றி இருக்கிறாங்க. அது எவ்வளவு, எந்தெந்த நாடுகள், அதில் பெரும்பான்மை இந்தியர்கள் தான். ஆனால் மற்ற நாடுகள் எல்லாம் எந்தெந்த நேரம் எந்த அளவு இது பண்ணியிருக்காங்கன்றதை பார்ப்போம். ஒவ்வொரு நாடுகளையும் வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து ஸ்டூடெண்ட் விசாவில் தான் டெம்பரரி ஒர்க் விசாக்கள் எல்லாமே எடுத்திருக்கிறாங்க. அதில் கிராஃபிக்கல் ரிலேட் என்ன மாதிரி என்றது எல்லாமே தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இழுத்து இழுத்து பார்க்குறதால உங்களுக்கு முக்கியமான கண்டென்ட்ஸ் எல்லாம் தெரியாமல் போகுது. ஸோ ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். ஓகே, என்ன அந்த மேட்டர்?
கனடா 2024ஆம் ஆண்டில் 3,74,832 பேருக்கு புதிய குடியுரிமைகளை வழங்கியுள்ளது. அதில் இந்தியர்களே அதிக எண்ணிக்கையில் உள்ளனர். கனடா 2024இல் 217 நாடுகளிலிருந்து புதிய குடிமக்களை வரவேற்றுள்ளது. 2024 குடியுரிமை பெற்றவர்களில் 23.43% மக்கள் இந்தியர்களாக உள்ளனர். ஏப்ரலில் இருந்து ஜூன் காலத்தில் அதிகபட்சமாக 1,04,218 பேர் குடியுரிமை பெற்றுள்ளனர். டிசம்பர் மாதம் மிக குறைந்த எண்ணிக்கையாக 18,160 பேருக்கு குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. முந்தைய, அதாவது 2023 ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2024 குடியுரிமை பெற்றவர்கள் 5,125 குறைவடைந்துள்ளது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால், கனடா குடியுரிமை அதிகம் பெற்ற முக்கிய நாடுகள் மற்றும் எண்ணிக்கை எவ்வளவுன்னு சொல்லி பார்ப்போம். கனடாவில் 87,812, பிலிப்பைன்ஸில் 37,843, சீனா 14,134, நைஜீரியாவிலிருந்து 13,210, பாகிஸ்தான்லேருந்து 10,831, அமெரிக்காவிலிருந்து 9,560, பிரேசிலிருந்து 9,381, பிரான்சிலிருந்து 9,250. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது குடிவரவு மாற்றங்கள் என்னன்னு சொல்லி 2025இல் 3,95,000 புதிய பெர்மனன்ட் ரெசிடென்ட்களை அனுமதிக்க கனடா திட்டமிட்டுள்ளது. 2026 மற்றும் 2027 இலக்குகள் வந்து 3,80,000-லிருந்து 3,65,000 குறைக்க முடிவடைத்துள்ளது. தற்காலிக குடியேற்றத்திற்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட உள்ளது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது கனடா பாஸ்போர்ட்டுன தரநிலை என்னன்னு சொல்லி பார்ப்போம். 2025 ஹெனன்ஸ்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் பட்டியலில் கனடா பாஸ்போர்ட் 7வது இடத்தை பெற்றிருக்குது. கனடா பாஸ்போர்ட் மூலம் 188 நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்ல முடியும். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது மாணவர் விசா மாற்றங்கள் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். 2025இல் 4,37,000 மாணவர்களுக்கு விசா வழங்கப்படும். இது 2024இலிருந்து கிட்டத்தட்ட 10% குறைவடையாக இருக்க. புதிய நிதி தேவைகள், புதிய வேலை விதிகள் மற்றும் கல்வி ஆவணங்கள் சரிபார்ப்பு முறை என்பன அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் முனைவோருக்கான சேஞ்சஸ் என்னன்னு சொல்லி. கனடாவில் 8 லட்சத்துக்கும் அதிகமான குடியேறுபவர்கள் சுய தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். தொழில்நுட்பம், விஞ்ஞானம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. கனடாவின் புதிய குடியேற்ற திட்டங்கள் நாட்டின் பொருளாதார தேவைகளுக்கேற்ப மாறுபட்டு வருகின்றது.
ஓகே மக்களே, இதுதான் மேட்டர். இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அடுத்த இந்த வருடங்களில் இப்போ ஏற்கனவே மார்ச் வந்துடுது, மார்ச் முடிய போகுது. அதுக்குள்ளே வாரவங்க ட்ரை பண்ணி வாரவங்க வாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். கனடாவில் எந்தெந்த இடத்துல போய் வாழலாம் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. ஃபுல்லாக டீட்டெயிலான வீடியோ. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் தான். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னொரு விடயம், நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான பதில்கள் சொல்ல முடியாமல் இருந்தது. காரணம் நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது, கிட்டத்தட்ட 5000 கமெண்ட்ஸ் கிட்ட பதில் சொல்ல இல்லாமல் இருக்குது. அதனால இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நான் லைவ் வாரினா, அதனால லைவ்ல சந்திப்போம். லைவ்ல உங்களோட கேள்விகளை கேட்கலாம். அதனால லைவ் செக்ஷனில் நம்ம யூடியூப் சேனலில் போய் லைவ் செக்ஷனில் போய் அதை டிக் பண்ணி வைத்துக்கொள்ளுங்க. நான் லைவ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினால. See you another video. Cheers நண்பா.